ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, pan card மூலமாக வந்து 5 லட்ச ரூபா வரையும் கடன் வந்து பெற முடியும். அது எப்படிங்கிறத தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு வங்கி கணக்குடனும் வந்து பேன் கார்டு வந்து இணைப்பது வந்து இன்றைக்கி வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. இது எதற்காகனா, கடன் வழங்கும் நிறுவனங்கள் வந்து உங்கள் KYC தகவல்களை வந்து சரிபார்ப்பதை வந்து எளிமையாக்குவதற்காக தான் இது வந்து லிங்க் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஆதார் அட்டையுடன் பேன் கார்டு வந்து இணைக்கப்படுவதால் பேன் கார்டுடைய அந்த நம்பகத்தன்மை, பாதுகாப்பு வந்து அதிகரிக்கப்படுது. இதனால தான் வந்து இப்போது வந்து பேன் கார்டின் அடிப்படையில் தனிநபர் கடன் வாங்குவதும் ஒரு பொதுவான மற்றும் எளிமையான முறையாக வந்து மாறியிருக்கு. நீங்கள் வந்து பேன் கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக 5 லட்ச ரூபா வரை வந்து தனிநபர் கடன் வந்து பெறலாம். பேன் கார்டு ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருப்பது வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா கடன் வழங்குவதில் தாமதம் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடும். இரண்டு ஆவணங்களும் இணைக்கப்பட்டிருந்தால் கடன் ஒப்புதல் விண்ணப்பம் பெற்ற 24 மணி நேரத்திற்குள் உங்களுக்கு அந்த கடன் தொகை வந்து உங்கள் வங்கி கணக்கிற்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படின்னா, அடையாள சான்றாக ஆதார் அட்டை, பாஸ்போர்ட்டு, ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டையின் நகல், முகவரி சான்றாக இந்த ஆவணங்களை ஏதேனும் ஒன்று வந்து கொடுக்கணும். கடந்த 3 மாதங்களுக்கான வங்கி பாஸ்புக் அறிக்கைகள் வந்து கொடுக்கணும். படிவம் 16 உடன் கடந்த 2 மாத சம்பள சீட்டு அல்லது சம்பள சான்றிதழ் வந்து வழங்கணும். இதுதான் வந்து ஆவணங்கள்லாம் வந்து கேட்டிருக்காங்க. பான் கார்டு வந்து தனிநபர் கடன் வாங்கும் செயல்முறை வந்து மிகவும் வந்து எளிதானது. இதற்கான விண்ணப்பத்தை வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். அடிப்படை விவரங்களை மட்டுமே வந்து அதில் வந்து நீங்கள் நிரப்புற மாதிரி இருக்கும். eKYC செயல்முறை மூலம் pan card மூலம் வந்து இதை வந்து முடிக்கணும். இந்த வகை கடனுக்கு உடனடி ஒப்புதல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவசர நிலையிலும் கூட விரைவான நிதியை பெற உங்களுக்கு வந்து உதவுது. நீங்கள் வெவ்வேறு வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களை ஒப்பிட்டு பார்த்தால் போட்டித்தன்மை வாய்ந்த வட்டி விகிதங்களிலிருந்தும் இது வந்து நீங்கள் பயனடையலாம். இதற்கு தேவையான ஆவணங்களின் எண்ணிக்கையை வந்து மிகவும் வந்து குறைவு. பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு மட்டுமே வந்து இதுக்கு போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து திருப்பி செலுத்துவதற்கான நெகிழ்வான EMI வசதியும் வந்து இதில் வந்து இருக்குது. கடனை திருப்பி செலுத்தும் காலத்தை வந்து 6 மாதங்கள் முதல் 96 மாதங்கள் வரை உங்களுக்கு ஏற்ற அளவில் வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். பேன் கார்டு கடனுக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா, முதல்ல நீங்கள் பேன் கார்டு மூலம் தனிநபர் கடனை வழங்கும் வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும். இதற்கு வந்து வட்டி விகிதம், கடன் தொகை, திருப்பி செலுத்தும் விதிமுறைகள் மற்றும் நிறுவனத்தின் நம்பகத்தன்மை ஆகியவற்றை மனதில் வந்து நீங்கள் பார்த்துங்க. பின்னர் சம்பந்தப்பட்ட வங்கியின் வலைதளத்திற்கு சென்று அப்ளை now என்பதை கிளிக் செய்யணும். மொபைல் எண் மற்றும் OTP நிரப்பிய பிறகு விண்ணப்ப படிவத்தில் உங்கள் பெயர், பேன் கார்டு எண், பிறந்த தேதி மற்றும் பின் குறியீட்டை நிரப்பணும். இப்போது ப்ரொசீட் என்பதை கிளிக் செய்து கடன் தொகை மற்றும் அதன் வகையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். பின்னர் கடன் காலத்தையும் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து KYC விவரங்களை வந்து நிரப்பி படிவத்தை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். பேன் கார்டு கடனுக்கு விண்ணப்பிப்பவர் வந்து இந்திய குடிமகனாக வந்து இருக்கணும். அவரது வயது வந்து 21 வயது முதல் 60 வயதுக்குள்ளே இருக்கணும். பேன் கார்டுடன் நல்ல கிரெடிட் ஸ்கோர் வந்து வைத்திருப்பது வந்து அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வேலை செய்பவராக இருந்தால் அல்லது சுயதொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, நிரந்தர மற்றும் வழக்கமான வருமான ஆதாரம் வந்து இருக்கணும். மேலும் வந்து கடன் வருமானம் விகிதமும் வந்து குறைவாக வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பேன் கார்டு வந்து கடன்களுக்கு மட்டும் இல்லாமல் வருமான வரி செலுத்துதல், 5 லட்சத்திற்கு மேல் மதிப்புள்ள சொத்து வாங்குதல், வாகனம் வாங்குதல், விற்பது, அதே போல் கிரெடிட் கார்டுக்கு விண்ணப்பிப்பது, வங்கி கணக்கை வந்து திறப்பது, 50,000க்கு மேல் பங்குகள் மற்றும் பத்திரங்கள் முதலீடு செய்வது, வாடகைக்கு எடுப்பது மற்றும் ஆன்லைன் வணிகத்தை வந்து தொடங்குவது போன்ற பல முக்கியமான நிதி பரிவர்த்தனைகளுக்கும் வந்து பேன் கார்டு வந்து பயன்படுத்தப்படுது. பேன் கார்டு மூலமாக வந்து நீங்கள் இந்த 5 லட்ச ரூபா கடன் பெறணும் அப்படின்னா நீங்கள் வந்து முதல்ல வந்து உங்களுடைய அந்த வங்கி நிதி நிறுவனத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்து அதன் பிறகு தான் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். நன்றி.